ஹலோ மக்களே, இன்னைக்கு வந்து அம்மா அப்பாவுக்கு முப்பத்தி ஒன்றாவது திருமண நாள் தான். அதை தான் நாங்கள் இன்னைக்கு வந்து செலிப்ரேட் பண்ண போகிறோம். எல்லாத்துக்குமே உங்களுக்கு வந்து வெட்டிங் விஷஸை நீங்கள் வந்து கமெண்டில் சொல்லிடுங்க. அம்மா வந்து காலையில் எழுந்ததுமே அவங்க ரெடி ஆகிட்டு அப்பாவுக்கு வந்து சர்ப்ரைஸாக ஷர்ட்டும் பேண்ட்டும் எடுத்து கொடுத்தாங்க. அது அப்பாவுக்கே தெரியாது. அது மட்டும் இல்லை, இது என்ன பிரமாதம், இன்னொரு பெரிய ஐட்டம் வச்சுருக்கேன்னு சொல்லிட்டு உன் மனசில் நான் இருந்தால் மட்டும் போதாது, கையிலையும் நான் இருக்கணும்னு சொல்லிட்டு அம்மா பேர் போட்ட மோதிரத்தையே வந்து அப்பாவுக்கு ப்ரெசென்ட் பண்ணிட்டாங்க. மறுபடியும் இது என்ன பிரமாதம், மறுபடியும் முதல்ல இருந்துங்கிற மாதிரி இந்த மட்டும் இல்லைங்க, இதை விட ஸ்பெஷல் ஐட்டம் வச்சுருக்கேன்ட்டு செயினை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பாவுக்கு ஒரே குஷி ஆயிடுச்சு, ஒரே சந்தோஷம். என்ன நீங்கள் இவ்வளோ பெரிய ஐட்டம்லாம் வச்சுருக்கீங்கன்ட்டு ஒரே சிரிப்பு தான். அடுத்து என்ன, சரி நீங்கள் கடகடன்னு கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நீங்கள் போயிட்டு வரதுக்குள்ளே நாங்கள் சமையலை பண்ணி வச்சிட்றோன்ட்டு அம்மாவையும் அப்பாவையும் கோயிலுக்கு அனுப்பி விட்டாச்சு. இன்னைக்கு வந்து நம்ம ஸ்பெஷல் என்னன்னு பார்த்தீங்கன்னா வெட்டிங் ஸ்பெஷல் தாங்க. சிக்கன் சிக்கன்ல இல்லைங்க, மட்டன் தாங்க. Mutton biryani, chicken sixty five, mutton sukka, rasam, payasam, white rice, இதுதாங்க இன்னைக்கு மெனு. நான் வந்து இந்த பக்கம் ரசம் வைக்க அக்கா வந்து கடகடன்னு பிரியாணிக்கு தேவையான எல்லா மசாலாவையும் போட்டு வணக்கி அதுக்குள்ளே வந்து அரிசியை போட ஆரம்பிச்சிட்டாங்க. அரிசி கொதிச்சிட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா கேஸ் நின்று போச்சு. அதுக்குள்ளே அக்கா தம் போட்டுட்டாங்கங்க. நான் அதை கவனிக்கலை. சரி ஓகே தம் போட்டிங்க, சீக்கிரமாக வந்து கேஸை ஃபிக்ஸ் பண்ணுங்க. அதுக்குள்ளே நான் வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிக்கணும்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்க அப்பாவும் கேஸ் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாரு. நானும் சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவை பொரிக்க எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் இலையில பரிமாறணும் இல்லையா, அப்போ தான் நமக்கு சீக்கிரமாக சாப்பிட முடியும்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் பொரிச்சிட்டு இருக்கிற கேப்பில் எல்லாத்துக்கும் இலைய போட்டாச்சு. சரி வாங்க வாங்க பசிக்குது, நம்ம முதல்ல சாப்பிட்லாம் அப்படின்ட்டு இலையில எல்லாமே எடுத்து வச்சுட்டு சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். இன்றைக்கி மெனு வந்து பார்த்திங்கன்னா mutton biryani, mutton sukka, chicken sixty five, raita, white rice, rasam, payasam. இதுதாங்க இன்னைக்கு வந்து முப்பத்தி ஒன்றாவது வெட்டிங் ஆனிவர்சரியோட ஸ்பெஷல். ஸோ நம்மளும் உக்காந்து சாப்பிட ஆரம்பிச்சாச்சு. நம்ம சாப்பிட்டு முடிச்சோட்டி கொஞ்சம் வந்து ஒரு குட்டி ரெஸ்ட் எடுத்தால் தான் நம்ம உடம்புக்கு தெம்பு போடும். அடுத்து என்ன வேற என்ன வேற என்னன்னா கேக் கட்டிங் தான். கேக் கட்டிங் வந்து நைட் ஆயிடுச்சு. நாங்களும் மாமாவுக்கு வெயிட் பண்ணி பார்த்தோம். பட் அவர் வந்து வர லேட் ஆகுங்கிறதுனால நாங்களே கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸோ அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் இன்னைக்கு வந்து நாங்கள் கேக் கட் பண்ணிவிட்டு கேக்கை சாப்பிட்டுட்டு ஜம்முன்னு படுத்து தூங்க வேண்டியதான். இதுதான் இன்னையோட வேலை. ஸோ வாங்க கேக் கட் பண்ணிடலாம். நீங்களும் வந்து அம்மா அப்பாவுக்கு வந்து விஷஸை வந்து உங்கள் கமெண்டில் போடுங்க. கேக்கை பார்த்ததும் குட்டீஸ்க்கெல்லாம் வந்து குஷி ஆயிடுச்சு. நமக்கு மட்டும் என்னங்க, நம்மளும் அதே கேட்டகரி தான். நாம் வந்து கேண்டிலை பற்ற வைக்க அம்மா ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. சரியப்பா சீக்கிரம் வெட்டுங்கப்பா, நமக்கு வேற கேக்கு கேக்குன்னு வயிறெல்லாம் கத்துது அப்படின்ட்டு நாங்களும் வந்து ஹாப்பி ஆனிவர்சரிலாம் சொல்லிட்டு அம்மா கேக்கை வெட்ட நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டாச்சு. எல்லாத்தோட ஆசை அந்த ஆசீர்வாதத்தோட இவங்களோட நாள் வந்து ரொம்ப நல்லபடியாக முடிஞ்சது. ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க மக்களே. Thanks for வாட்சிங். பாய்.